அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட்டாக ஒரு அப்லோட் பண்ண வேலைவாய்ப்பு தான் group two group two A வேலைவாய்ப்பு. அதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்தொம்போது ஏழு. ஸோ விருப்பம் இன்னும் இதுவரையும் அப்ளை பண்ணாதவங்க தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். குரூப் டூ பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட்டுக்கு குரூப் டூ கேடரில் ஐநூற்றி ஏழு வேக்கண்ட்டும், குரூப் டூ ஏ கேடரில் எண்ணூற்றி இருபது வேக்கண்ட்டும் இருக்குது. இதில் குரூப் டூக்கு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஃபோர்டீன்த்து எக்ஸாம் நடக்குது, மெயின் எக்ஸாமு. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த குரூப் டூவில் நம்மளுடைய குரூப் டூ ஏவுக்கும் இன்டர்வியூ கிடையாது, குரூப் டூ பணிகளுக்கும் நேர்முகத் தேர்வு இல்லைன்னு சொல்லிட்டாங்க டிஎன்பிஎஸ்சியில். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், இப்போ வந்து நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணலாம். நாளைக்கு நை முட முடிஞ்சுச்சு அப்படின்னா அவ்வளோதான். ஸோ தயவுசெய்து இதுவரையும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண பண்ணவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி அவங்களையும் அப்ளை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா குரூப்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ அதில் ஷேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ணலையா அவங்க அப்ளை பண்ண சொல்லுங்கள். வேலை கிடைக்குது அது வந்து அடுத்த பட்சம். ஸோ வந்து அப்ளை பண்ணி சொல்லி அவங்கள நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்கள். யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ இந்த நல்ல போஸ்டிங் இல்லாமல், ஸோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க அப்ளை பண்ண சொல்லி அவங்க அவங்களையும் நீங்கள் கைட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கிற மெத்தடை நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள். அது உங்களுக்கும் ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் அது வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வரைக்கும் அப்ளை பண்ணாத ஃப்ரெண்ட்ஸு அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.